காற்று மழை கடல் கொந்தளிப்பு இருபத்தி நான்கு மணி நேர சிவப்பு எச்சரிக்கை. டி மேல் தாக்கம் நாளை முதல் குறையும் என்பதாக இன்றைய தினம் லங்காதி பத்திரிகை மன்னிக்கவும் தினகரன் பத்திரிகையில் தொடர்பான செய்தியினை வெளியிட இன்றைய தினம் மௌமிய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இடம்பெடுத்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. අදත් මුහුද යන්න එපා කාලගුණයෙන් රතු නිවේදනයක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றவை காலம். இன்றும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நாட்டில் கடற்கரை பகுதியை அண்டிய மக்கள் பாதுகாப்பாக செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்படி சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பும் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் அமலில் இருக்கும் என்பதாக திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அதேவேளை டீமேல் சூறாவளியின் தாக்கம் நாளை முதல் குறைவடையும். எதிர்வரும் மூன்று தினங்களுக்கு நாட்டில் மழையுடனான காலநிலை தொடரும் என்றும் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. கிழங்கு நாட்டை சூழவுள்ள கடற்பிரதேசங்களில் வாழும் மக்களை கவனமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல் நாட்டின் கடற்கரை பிரதேசங்களில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிப்பதோடு கடல் மிகுந்த கொந்தளிப்போடு காணப்படும் என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. மறு அறிவித்தல் வரை கடலில் பயணம் செய்ய வேண்டாம் என மீனவர்கள் மற்றும் கடற்தொழில் ஈடுபடுகிறவர்களுக்கும் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறது. கற்பிடியிலிருந்து கொழும்பு காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரை கடற்பரப்பில் கடலலையின் உயரம் இரண்டு தசம் ஐந்து முதல் மூன்று தசம் ஐந்து மீட்டர் வரை உயரலாம். இதனால் கற்பிட்டி கொழும்பு காலி முதல் மாத்தறை வரையான பகுதிகளில் கடல் அலைகள் நிலப்பரப்பில் பெருக்கெடுக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவிக்கிறது. நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக பத்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. எட்டு மாவட்டங்களின் சில பிரதேச இடங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலப்பகுதியில் இந்த கடல் தொழிலாளர்கள் மிகுந்த கவனமாக இருங்கள். எனவே திணைக்களம் உங்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. கடலுக்கு செல்ல வேண்டாம். இருபத்தி நான்கு மணி நேரம் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. வங்காள விரிகுடாவுடைய தென்மேல் பகுதி மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் இவ்வாறான இந்த காற்று மற்றும் கடும் மழை நிலவும் காரணத்தினால் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. மக்கள் இந்த விடயம் தொடர்பாக மிகுந்த கவனத்தில் செயற்படுகிறது நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல வடக்கு, வடமத்திய, மேல் தக் தென் மாகாணம், வடமேல் மாகாணம் மற்றும் மத்திய மாகாணம், அதே போல திருகோணமலை மாவட்டம், மொனராகலை மாவட்டம் ஆகிய பகுதிகளில் கடுமையான காற்று வீசக்கூடிய நிலைமை காணப்படுவதாக திணைக்களம் தெரிவிக்கிறது. அதே போல மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் அதே போல் நுவரெலியா மாவட்டத்திலும் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த கனமழை பெய்வதற்கான சாத்தியக்கூறு காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல களனிகங்கை ரத்தினபுரைக்கு அண்மையிலும், அதே போல களுகங்கை அத்தனகலுவோயா அண்மித்த பகுதி நிட்டம்பு பகுதியிலும், அதே போல நில்வலா கங்கை அண்மித்த பகுதிகளிலும் ஏற்கனவே இருந்த வெள்ள அபாயம் குறைவடைவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்ற போதிலும் இங்கு வெள்ள அபாயம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக மிகுந்த கவனமாக செயற்பட வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. கனமழை தொடர்ந்து பெய்யலாம். இன்று மூணு நாட்களுக்கும் பெய்வதற்கான சாத்தியம் இருப்பதால் இந்த பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கை விடுக்கப்படும். அதேவேளை வீதிகளில் பயணிக்கின்ற போது மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதே போல மலைப்பாங்கான பகுதியில் வசிக்கின்ற மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எட்டு மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டிருக்கிறது.